புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் அதிமுக சார்பில் பூத் கமிட்டி கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் பழனிசாமி தலைமை வகித்தார். கூட்டத்தில் கலந்து கொண்டு முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் புதிய பொறுப்பாளர்களுடன் கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து அவர் பேசுகையில், இருபத்தி இரண்டு வயதில் பூத் கமிட்டி செயலாளராக ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் ஊராட்சி தலைவராக, ஒன்றிய தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக வளர்வதற்கு அதிமுகவில் இடம் உண்டு. நமது பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இளைஞர்களை வாழ்வில் மேலே தூக்கிவிட வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர். அதிமுக கட்சி கார்ப்பரேட் கம்பெனியைப் போல் கட்டுப்பாடாக உள்ள கட்சியாகும். அதிமுகவில் இணைந்து செயல்படுவது மனநிறைவை ஏற்படுத்தும் என்றார். நிகழ்ச்சியில் தொகுதி பொறுப்பாளர் சதன் பிரபாகர், முன்னாள் எம்எல்ஏக்கள் நெடுஞ்செழியன், ஆறுமுகம், இளைஞரணி ஒன்றிய செயலாளர் சீனிவாசன், விமல் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நமக்கு பெருமை சேர்த்தவர். ஆளும் கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சி இருக்கிற, இரவு பகல் பாராது உழைத்துக் கொண்டிருக்கிற நமது விராலிமலை தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர்.
அன்போடு கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி உரையாற்றுகிறேன். நன்றி.
ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி திருவண்ணாமலை வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் நடத்தக்கூடிய பூத்து கமிட்டி கள ஆய்வு கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நமது ஆலங்குடி மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் சி வி அவர்கள், நம்ம வாய்ப்பு கூட கிடைத்திருக்காது. நான் ஒன்றை மட்டும் இங்கே சொல்லிக் கொள்கிறேன். காற்றடித்து இமயமலை கூட கலந்து விடலாம். இன்னும் சொல்லப்போனால் சித்திரை மாதம் வெயிலடித்து கடல் கூட உள்வாங்கிக்.
இப்போ பிஜேபி யாரோட கூட்டணி? நம்மளோட. அப்ப அறுபத்தி ரெண்டு இது ஒரு போச்சுன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தி எட்டு ஓட்டு நீங்க ஏற்கனவே பிளஸ்ல இருக்கீங்க. நீங்க மனசு செஞ்சீங்கன்னா உங்க சென்ட்ரல் பீப்புள் அப்படி பிடிச்சிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த சீமான் பார்ட்டி அந்த பார்ட்டிலாம் கூப்பிட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு நூறு ஓட்டு, ஒரு நூற்றம்பது ஓட்டு கூட வாங்கிடலாம். வாங்கிடலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா எங்க பூத்துல நாங்க வாங்கிட்டு வரோம். அதற்காக எங்க பூத்துல வந்து உள்ள இளைஞர்கள் மட்டும்தான் இருக்கணும்.
இப்ப நீங்க சொன்னது போல ஐம்பது டு நூற்றம்பது ஓட்டு வாங்கினாருன்னு வச்சுக்கோங்க, இருநூத்தம்பது பூத்து இருக்கு. ஆலங்குடியில யார் நின்னாலும் இருபத்தையாயிரம் ஓட்டு வித்தியாசம் நீங்க ஜெயிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த முயற்சி எல்லாருமே நம்ம எடுத்தாதான் நாங்க சக்சஸ் பண்ணலாம்.
கான்பிடண்டா இருக்கா?
கான்பிடண்டா இருக்கும்.
எனக்கு கான்பிடண்டா இருக்கு. உங்க டீமை பத்தி சொல்லுங்க பாப்போம்.
கான்பிடண்டா இருக்கும்.